மக்களே வணக்கம், welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம போகிற டூர் வந்து ஒரு மெடிசன் ரிலேட்டடான டூர். அதோட என்ன டீட்டெயில்ஸ்னு போக போக சொல்கிறேன். நம்ம இப்போ இருக்கிறது வந்து central railway station. Night eleven o'clock. Night eleven ஓ கிளாக்கு சரியான கூட்டமாக தான் இருந்தது. பட் வந்து இன்றைக்கி நம்ம போகிறது வந்து ஒரு மெடிக்கல் ரிலேட்டடான ஒரு இடத்துக்கு போகிறோம். எங்கே போகிறோன்றதை போக போக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் இன்றைக்கி பிடிச்ச ட்ரெயினோட பேர் வந்து கொச்சுவேலி கோர்பா எக்ஸ்பிரஸ். இந்த எக்ஸ்பிரஸ் வந்து நைட்டு லெவன் தேர்ட்டிக்கு கிளம்புது. நாங்கள் போன டைம் வந்து ஆஹ், வியாழக்கிழமை நைட்டு லெவன் தேர்ட்டி ஃபைவ்க்கு கிளம்பி இந்த ட்ரெயினில் ஏறணும். இந்த ட்ரெயின் ஆனால் சரியான கூட்டங்க. Full and full North Indian, செம்ம ரஷ்ஷு. பட் நாங்கள் ஆல்ரெடி ரிசர்வ் பண்ணதுனால கொஞ்சம் ஈஸியாக எங்களுக்கு இருந்தது ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஸோ நாங்கள் போய் ட்ராவல் பண்ணி நைட்டு ஃபுல்லாக முடிச்சு அடுத்த நாள் போய் இறங்குன இடம் தான் துர்க். இந்த துர்க்கில் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நைட்டு ஆக்சுவலி நைன் தேர்ட்டி ஒன்னுக்கு தான் நாங்கள் போய் இறங்கணும் அந்த இடத்துல துர்க்கில். இப்போ வந்து நான் சொல்கிறேன் இந்த ட்ராவல் எதுக்குன்னா, இப்போ நம்மளோட பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலன்னு சொல்ல முடியாது, இந்தியா லெவல்லையே இது பெரிய பிரச்சனை தான், சுகர் பிரச்சனை. இந்த சுகர் வந்து நிறைய பேருக்கு நிறைய இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், நிறைய ப்ராப்ளம் இருக்குது சுகரால் அப்படின்னு நிறைய சொல்கிறதுனால சுகருக்கு க்யூர் பண்ணுறதுக்கான ஒரு இடம்னு சொல்லி இதை வந்து சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச ரிலேட்டிவே ஒரு ஒரு பத்துலேருந்து இருபது பேர் போயிட்டு இந்த மெடிசன் சாப்பிட்டு வந்திருக்காங்க. சாப்பிட்டு வந்துட்டு ஓகே ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது, ஒன் இயருக்கு நல்லா இருக்குது, ஒன் டு டூ இயர்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா வந்துட்டு ஆஹ், உடம்பு பிரிஸ்காக இருக்குது, கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்குது உடம்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளோட ரிலேட்டிவ், அதாவது எங்களோட ரிலேட்டிவ் ரெண்டு பேருக்கு வந்து சுகர் இருந்ததுனால அவங்கள கூட்டிகிட்டு போய் ஆஹ், ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரியோ இல்லை என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு தான் இந்த இடத்துக்கு இட்டுன்னு போனேன். அண்டு மெயின் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போனது வந்து பார்த்திங்கன்னா சத்தீஸ்கரில் இருக்க துர்க் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான். சத்தீஸ்கரோட ஸ்டேட்டில் இருக்க துர்க் அப்படின்ற இடம் தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி ரிசர்வ் பண்ணியிருக்கோம் ரூமை. ஸோ அந்த ரூம்க்கே, ரயில்வே ரூம் இருக்கு இல்லையா, அங்கேயே போயிட்டோம். அங்கே மந்த்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஒன் நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் பேயபிள் சொன்னாங்க. ஸோ அங்கே போய் பார்த்தோம், நல்ல ஒரு டீசெண்டான ரூம் இருந்தது. ஸோ இந்த சுகர் ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் நம்ம இந்த டூரே போயிருக்கோம். மெயினான விஷயம் நிறைய பேருக்கு சுகர் இருக்கிறதுனால என்ன தான் இங்கே நடக்குது அப்படின்னு பார்க்கலான்னு தான் போய் பார்த்தோம். பட் என்னென்னா, நான் இதுக்காக நெட்டில் நிறைய சர்ச் பண்ணும்போது ஒரு தமிழ் கண்டென்ட்டு கூட இதை பற்றி இல்லை, not even a single thing. அது ரொம்ப இஷ்டமாக கஷ்டமாக இருந்தது. என்னடா இது ஒரு தமிழ் கண்டென்ட் கூட இல்லையே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால சரி okay fine, let me be the first அப்படின்ற மாதிரி யோசிச்சு சரி நம்மளே போடலாம் இந்த கண்டென்ட்டை அப்படின்னு சொல்லி தான் அஹ், இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம் என்ன நடக்குது, என்ன சாப்பிட்டாங்க, என்ன கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரூம்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் போய் சாப்பிட்ட இடம் வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணி இந்த ஹோட்டல் ஹோட்டல் இந்தியாவுக்கு போகலான்னு நினச்சோமா, அப்படியே கொஞ்சம் தெரிச்சு இந்த ஹோட்டல் கூட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்து இன்னொரு பெரிய ஹோட்டல் பார்த்தோம். அந்த ஹோட்டலையாவது சாப்பிட்லான்னு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கடைசியாக நாங்கள் சாப்பிட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதோ இதுதான். இதே கை வன் கையேந்தி பவன் தான். இங்கே வந்து அந்த ரவுண்டாக, ஹிந்தியில் எனக்கு தெரியலங்க பேர், அந்த ரவுண்டாக ஃப்ராங்கி மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அது ஒன்றும் நூடுல்ஸ் மாதிரி ஏதோ ஒரு சம் ஐட்டம். நாங்கள் போனது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி தான் நாங்கள் அங்கே ரீச் ஆனோம். லக்கேஜ்லாம் வச்சுட்டு போகிறதுக்குள்ளே கிட்டத்தட்ட மணி ஒரு டென் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. ஸோ எதுவுமே கிடைக்கல, இது ரெண்டு தான் இருந்தது. அதனால் பாப்பா இதையும் ஆர்டர் பண்ணி, இதையும் நானும் பாப்பாவும் வந்தவங்க எல்லாருக்கும் இதையே தான் ஆர்டர் பண்ணி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதுதான் வந்து முதல் ஃபுட்டு. இது பேர் தெரியலங்க, நீங்கள் ஹிந்தி தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் இந்த பேரை வந்து ஹிந்தியில் பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. அதுக்கப்புறம் பாப்பா வந்து நூடுல்ஸ் வேணும்னு சொன்னால் அவளுக்காக நூடுல்ஸும் ஆர்டர் பண்ணி, இதுக்கும் ஏதோ ஹிந்தி பேர் சொன்னாங்கங்க, எனக்கு அது பேர் தெரியல. இது பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் கண்டிப்பாக. ஸோ ஆர்டர் பண்ணி இதையும் நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே சரி ஓகே மறுபடியும் நம்ம வந்து உள்ளே போயிடலாம், ஸ்டேஷனுக்கு போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் மார்னிங் ஏர்லியாக கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்பி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா டைம் வந்து டென் தேர்ட்டி ஒன் ஆகுது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரூம் ரிசர்வ் பண்ணதுனால, ரயில்வே ரூம் ரிசர்வ் பண்ணதுனால அங்கேயே போயிடலான்னு சொல்லிட்டு அங்கேயே போயிட்டுருக்கோம். ட்ராவல் பண்ணி அங்கே போய் படுத்துட்டு காலையில் கொஞ்சம் ஏர்லியாக கிளம்பணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவன் போல் போனால் கூட்டம் நிறைய இருக்காது, ஈஸியாக ட்ராவல் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் இப்போ போய் படுக்க போகிறோம், காலையில் பார்க்கலாம்.
ஹாய் மக்களே, இப்போ எங்கன்னா துர்குக்கு வந்துட்டோம். துர்க்லேருந்து next day morning early morning இப்போ கிளம்பி அந்த சுகருக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கான இடம் போயிட்டுருக்கோம். சரியான குளிர், ஃபுல்லாக கவரில் போயிடும். ஆனாலும் மூஞ்செல்லாம் குளிருது. சரி, அந்த இடத்துக்கு போயிட்டு எப்படி இருக்கு என்னன்னு பார்க்கலாம். வாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வே தெரியாதுன்றதுனால நான் லைவாக கொஞ்சம் காட்டிடலான்னு நினச்சேன். ஏன்னா வந்து லாங்குவேஜும் நம்மளுக்கு தெரியாது, புதுசாக வேவும் தெரியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹஸ்பண்ட் மட்டும்தான் தெரிஞ்ச இடமா அவர் மட்டும்தான் கூட்டிகிட்டு போனாங்க. அவருக்கும் ஃபுல்லாக ஹிந்தி தெரியுமானா சும்மா தோடா தோடா மாலுன்ற அந்த கான்செப்ட் தான். அதனால சரி உங்களுக்கு வேவும் காட்டிடலான்னு வந்தோம். அங்கே நிறைய ஆரஞ்சஸ் அண்ட் ஆப்பிள்ஸுங்க, ரொம்ப நிறைய ஆரஞ்சஸ் விற்றுட்டு இருந்தாங்க. பட் என்ன அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் வாங்கவே இல்லை. ஏன்னா லக்கேஜ் அதிகமானதுனால எங்களால் வாங்க முடியல. பட் நிறைய ஆரஞ்சஸ்ங்க. அதே மாதிரி அங்கே நீங்கள் ட்ரை பண்ண வேண்டியதுன்னா மஸ்ட் ட்ரைனா அந்த ரசகுல்லா ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்து ஒரு ஆட்டோ பேசி ஆட்டோவில் வந்து பேசினோடனே அவங்க சுகர் மெடிசனுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னே அங்கே ஓகே அப்படின்னு சொல்லி அவர் வந்து இட்டுன்னு போயிட்டார். ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. நாங்கள் மொத்தம் அஞ்சு ஆறு பேர் போனோம். ஸோ ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் நாங்கள் கொடுத்துட்டு போனோம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போது கரெக்டாக மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். அங்கே போய் இறங்கிட்டோம். அந்த ஆட்டோவில் போய் இறங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆட்டோன்னு நான் காட்டுறேன் இப்போது. அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வே தெரியாததுனால கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு போகணும். கரெக்டாக தான் கூட்டிகிட்டு போகிறோம். ஏன்னா அங்கே நிறைய பேர் இதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு அது கரெக்டான இடம் தானா, போகிற இடம் ப்ராப்பரான பிளேஸ் தானா அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு தான் போகணும். கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டி டூக்கு கிளம்பணும்னு சொல்கிறதுனால அப்படியே கிளம்பி நாங்கள் அந்த இடத்துக்கு போய் அங்கே கேட்டோம். அவங்களும் எடுத்துகிட்டு போய் விட்டுட்டாங்க. ஒரு ஆட்டோ மேன் வந்து கூட்டிகிட்டு போய் விட்டார். இதை பாருங்கள், இந்த ஆட்டோவில் தான் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணோம். ட்ராவல் பண்ணி இவர் வந்து இங்கே இறக்கி விட்டுட்டார். இந்த இடம் பார்த்திங்கன்னா காலையில் சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஒன்றுமே இல்லைங்க, அப்படியே ஒரு அமைதியாகவே இருந்தது. ஃபுல்லாக அமைதி.
எங்கே எப்படி சொல்கிறது, இடம் தெரியாமல் திக்கு தெரியாமல் நின்றுட்டு இருந்தோம். அவர் வந்து அவரோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசி வீடியோ கால் பண்ணி இந்த இடம் தானான்னு கன்ஃபார்ம் பண்ணி இத்தனை பண்ணி தான் அங்கே கரெக்டான போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரோடு மேலேயே ஒரு ரெண்டு பொம்பளைங்க வந்து வாங்க வாங்க இந்த இடம் தான் இந்த இடம் தான், நீங்கள் சுகருக்கு தானே வந்திருக்கீங்க வாங்கன்னு. எங்களுக்கு கொஞ்சம் பயம் வேறு. ஏன்னா முதல்ல லாங்குவேஜ் தெரியாது முதல் விஷயம், ரெண்டாவது கரெக்டான இடம் தானான்றது ரெண்டாவது விஷயம். ஏன்னா நம்ம வேறு எதுக்குலாம் போயிட்டு வந்தோம்னா இது எதுக்கு வந்தோன்ற மாதிரி ஆகிடும் இல்லையா? அதனால் நம்மளுக்கு கரெக்டாக தெரியாதுன்றதுனால ரொம்ப யோசிச்சு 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 சரின்ட்டு ஒரு வீடியோ கால் பண்ணி அவர் போனார். அப்படியே போயிட்டே இருந்தோம் அந்த ரூம் அந்த ரூட் ஃபுல்லாக. அந்த ரூட் ஃபுல்லாக போயிட்டா அந்த இடம் இல்லைன்ற மாதிரி. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு மசூதி தெரியுது பார்த்தீங்களா? கரெக்டாக இந்த மசூதி, இந்த மசூதியோட எக்ஸாக்ட் பேக் லொக்கேஷன் தான் நம்ம சொன்ன இடம். அதாவது சுகருக்கு மெடிசன் கொடுக்குற இடம், ஓகேங்களா? அப்புறம் அந்த இடம் தப்புன்னு திரும்பி திரும்பி ட்ராவல் பண்ணி பார்த்தா அப்புறம் ரெண்டு ரெண்டு பொம்பளைங்க வந்ததுல அதுங்களே கூடயே அதுங்கிட்டே கேளுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நான் அந்த ரெண்டு பொம்பளைங்க கூட கேட்டு அவங்க கூடயே போயிடலாம், போய் பார்த்துட்டு ஒரு வேளை அந்த இடம் தப்பாக இருந்தால் நம்ம மாற்றிக்கலாம், லைக் போயிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு அவங்க கூடயே போகலான்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். பட் என்னென்னா அந்த ரெண்டு பொம்பளைங்க சொல்கிற இடம் தான் கரெக்டு அப்படின்னு சொன்னாங்க. இதை பாருங்கள், இவங்க தான் அந்த லேடி, இந்த ரெண்டு லேடி சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து அவங்க வெளியே உட்காந்துருப்பாங்க. பட்டு ரோடு கொஞ்சம் பார்க்க பயமாக தான் இருந்தது. ஒரு மாதிரி இருளோன்னு அங்கங்கே ஒரு ஆள், ஒரு மாதிரி ராமரோட அந்த ராமர் கோயிலுக்காக பயங்கர செலிப்ரேஷன் நடந்தது. அந்த செலிப்ரேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் வேணுன்னா கண்டிப்பாக கமெண்டில் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த செலிப்ரேஷன் வந்து சூப்பராகவே இருந்தது. ஸோ அதை நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு கண்டிப்பாக. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படி விசாரித்து ரொம்ப நேரம் அலைஞ்சி கடைசியாக அந்த லேடிக்கிட்டேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த லேடி அவங்க சொன்ன மாதிரி லேடி கூடயே போனோம். அந்த லேடி ஒரு மாதிரி சந்துக்குள்ளே நம்ம போனால் அதே சந்து தான் பார்த்துக்கோங்க. அதே சந்துக்குள்ளே ஒரு சந்து ரொம்ப ச சின்ன சந்துக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. சின்ன சந்துக்குள்ளே போயிட்டு அந்த மசூதியோட எக்ஸாக்ட் பேக் சைடு ஆக்சுவலி தெரியுதுங்களா? அந்த மசூதி பக்கத்தில் தான் எக்ஸாக்ட் பேக் சைடில் இதே மாதிரி ஒரு கொடி, அந்த முஸ்லீம்ஸ் அந்த கொடி அந்த இது பண்ணி வச்சுருக்காங்க. அந்த வீடு தான். ஆனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும், ஏன்னா அவங்க வந்து ஓப்பனிங் வந்து செவன் இல்லை எயிட் ஆகிடும், அவங்களோட ஜனத்தை பொறுத்து தான் இது வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் போயிட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் டூ ஹவர்ஸ் கிட்ட ம் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிட்ட வெயிட் பண்ணோம். இதுதான் வந்து அந்த இடம் பார்த்திங்கன்னா சுற்றி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், ஒன்றுமே இல்லை இல்லைங்களா? அப்படியே இந்த இடம் மசூதி கரெக்டாக அப்படியே மசூதியோட பேக் சைடில் இருக்க இந்த வீடு தான். இதுதான் மசூதி. அந்த இடம் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது இல்லையா அந்த மசூதி? இந்த மசூதியோட அப்படியே நேராக கொஞ்சம் பேக் சைடு இந்த வீடு. இந்த வீட்டில் தான் அந்த சுகருக்கான மருந்து கொடுக்குறாங்க அப்படின்றது இந்த வீட்டில் தான் வந்து நம்ம போய் பார்க்க போகிறோம், நம்ம அனுப்ப போகிறோம் நம்ம ரிலேட்டிவ்ஸ்லாம் போய் பார்க்கட்டும்னு. உங்களுக்காக நான் இது மறுபடியும் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் நல்லாவே காட்டுறேன். Because வந்து நீங்கள் யாரும் தப்பான இடத்துக்கு போயிடக்கூடாது. அண்டு தப்பான இடம்னு சொல்கிறத விட இதே மாதிரி பிஸ்னஸ் நிறைய பேர் பண்ணுறாங்க. நாங்களே வந்துட்டு போயிட்டு இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் வெளியே வந்து பார்த்தா நிறைய பேர் வந்து நானே அந்த பொடியை கொடுக்குறேன், நானே இந்த மருந்தை கொடுக்குறேன், இது நாங்களே விற்கிற ஆள் அப்படி இப்படின்னாங்க. இங்கே வந்து ஆல்ரெடி ஒரு மூணு நார்த் இந்தியன்ஸ் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஆல்ரெடி ஒரு மூணு பேர். நாங்கள் போயிட்டு கொஞ்சம் அந்த ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் இன்னொரு பத்து பேர் வந்துட்டாங்க. மொத்தம் ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வந்து அட் அ டைம் எட்டு மணிக்கு வந்து மேலே கூப்பிட்டாங்க. வந்து வந்து இந்த மருந்து சாப்பிட்ணுன்ட்டு கூப்பிட்டாங்க.
கம்முனு.
இந்த வீடு தான். இந்த வீட்டில் மேலே அந்த அங்கே போகிறாரு பார்த்தீங்களா உள்ளே, அந்த இடம் தான் ஆக்சுவலி கொடுத்து உட்கார வச்சு கொடுத்து அனுப்புகிறாங்க. ஆனால் என்னால் உள்ளே போக முடியல.
எதுவுமே வெளி.
Because வந்து நம்ம உள்ளே போனால் வந்துட்டு நமக்கும் வந்து பேயபிள்னு சொல்லிட்டாங்க. உள்ளே உட்காந்தாலே வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு அந்த மருந்தை குடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் உள்ளே போனேன், நின்று ஃபோட்டோஸை எடுக்கக்கூடாதுன்னு அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன். சரி, அதுக்குள்ளே நானும் எங்கள் ஹஸ்பண்டும் போய் ஒரு சாயா குடிப்போம்னு போயிட்டு ஒரு சாயா குடிச்சிட்டு வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ராமரோட இதுன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்காக சின்ன சின்ன பசங்கள்லாம் ரோட்டில் ஏ ராமா ஜெயராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கத்திக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. அது வந்து எதுக்கு பசங்களுக்கெலாம் அந்தளவு திணிக்கணுமான்னு தெரியல. பட் ஓகே, நார்த்தில் அப்படி தான் இருக்குமோ என்னவோ எனக்கு தெரியல. ஸோ நார்த் இந்த அந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து இப்போ தான் வெளியே வந்தாங்க ரிலேட்டிவ்ஸ். அவங்ககிட்டே கேட்கலாம் என்ன நடந்தது உள்ளன்னு.
உள்ளே போனோடனே ஒரு சேரில் உட்கார வச்சாங்க.
இல்லை, உள்ளே போனோன்னே உள்ளே மேலே போனீங்களா அப்போ என்ன?
என் கையை நல்லா இப்படி விரிக்க சொன்னாங்க. அந்த கை ஃபுல்லாக ஒரு பவுட்ரு போட்டுக்கினே இருந்தாங்க மேலே மேலே மேலே. அப்புறம் அதெல்லாம் வழிஞ்சு ஒரு குப்பையாக நின்றுது இல்லை கையில் ஃபுல்லாக குப்பையாக. அது அப்படியே ஒரு டம்ளரில் ஒரு பேப்பரில் வச்சு இப்படி போட்டு இப்படி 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 தட்ட சொன்னாங்க. தட்டினோன்னே அது ஒரு கிளாஸில் கொட்டிட்டாங்க. கொட்டிட்டு அந்த கிளாஸை என்கிட்ட கொடுத்துட்டாங்க. வச்சுனே இருந்தேன். அதே மாதிரி எல்லாருக்கும் பண்ணாங்க. ஆ எல்லாருக்கும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அவளோடு பால் அதில் ஒரு ஊற்றிட்டு என்கிட்ட இருந்து அந்த கிளாஸ் வாங்கி கொஞ்சம் பால் ஊற்றிட்டு அவங்க குரான் ஏதோ சொன்னாங்க. சொல்லிவிட்டு அந்த கிளாஸை இப்படி இப்படி கலக்கினே இருமான்னாங்க. கலக்கினே இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இன்னும் கொஞ்சம் பால் அதில் ஊற்றி கொஞ்சம் அதே மாதிரி எல்லாருக்கும் பண்ணிவிட்டு திருப்பி கொண்டு வந்து கொஞ்சம் பாலை ஊற்றி குடிமான்னாங்க. நல்லா கலக்கி குடினாங்க. கலச்சி கலக்கி குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, திருப்பி கொஞ்ச நேரம் பொறுத்து கொஞ்சம் பால் எடுத்து வந்து அந்த ஓரம்லாம் ஒட்டிக்குது பார்த்தியா, எல்லாம் ஒட்டாமல் எல்லாத்தையும் நல்லா இப்படி சுற்றி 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 குடினாங்க. திருப்பி குடித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு ஒரு கால் கிளாஸ் தண்ணி கொடுத்தாங்க. குடிச்சிட்டோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. முந்நூற்றி இருபத்தொரு ரூபா சார்ஜ்.
சார்ஜ் எல்லாருக்கிட்டையும் வாங்கிட்டேன்.
வேறு என்ன, எதுவும் சாப்பிடக்கூடாது என்னென்ன சொன்னாங்க அதெல்லாம் டீட்டெயில்ஸ்.
ஏன் நான் சொன்னேன் அதான்.
அதான் புளி, டேமரிண்டு டேமரிண்டு கருவாடு, கத்திரிக்காய், ஆம்லான்னு
ப்ரஷ் பண்ணாமல் வரணுமா? நாளைக்கு கேட்டுட்டு வரணும்ல. ஆ ஆ நாளைக்கு ப்ரஷ் பண்ணாதீங்க, டூத் பேஸ்ட்டு போடாமல்.
ஆ ஆமாம் ஆமாம்,
ஆம்லான்னு ஒன்று சாப்பிடணும்னு சொன்னாங்க.
நாளைக்கு டூத் பேஸ்ட் போடாமல் வரணும். வெறும் வாய் மட்டும் தண்ணி ஊற்றி கொப்பளிச்சுட்டு வரணும்.
தண்ணி போகும்போது வெறும் வயிற்றுல போகணும், தண்ணி கூட குடிக்கக்கூடாது.
ப்ரஷ்ஷு கூட
ப்ரஷ் கூட.
அப்படி ப்ரஷ்ஷு கூட பண்ண அப்படியே வந்து குடிச்சிட்டு அப்புறம் நாலு ஹவர்ஸ்க்கு எதுவும் சாப்பிடக்கூடாது.
பண்ணக்கூடாது.
அதுக்கப்புறமா தான் ஏதாவது லஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க.
Okay, thank you
ஆனால் பயங்கர கசப்பு மருந்து, சரியான கசப்பு.
thank you.
வேப்பங்கொட்டை தான்மா அது.
வேப்பங்கொட்டை மஞ்சள்.
Thank you.
So okay, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்ரி ஆட்டோ பிடிச்சி நாங்கள் எல்லாருமே வந்துட்டு ரூமுக்கு போகலாம், ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வரலான்ட்டு வந்துட்டோம். இந்த ஆட்டோ தான் ஆக்சுவலி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நம்ம ஆட்டோவை பார்த்துட்டு இந்த ஆட்டோ கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. நல்லா இருக்கு இல்லையா? ஆனால் இது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. நம்ம ஆட்டோலலாம் எப்படி அசர அசராமல் ஒரு அஞ்சு பேர் போவோம். இதில் கொஞ்சம் கஷ்டமாக நெருக்கி நெருக்கி ஒரு நாலஞ்சு பேர் நாலு பேர் தான் உட்கார முடியுது. அப்படியே சரி ஓகே போகலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். அப்படியே போயிட்டு கொஞ்சம் கோயிலும் பார்த்துட்டு வரலாம். அங்கே இருக்க கோயில் கொஞ்சம் அந்த இடத்துல ஒன்றும் பெருசாக ஃபேமஸ் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் கோயில் தான் ஃபேமஸ். ஏன்னா அந்த இடத்துல வேறு எதுவும் பெரிய ப்ரொஃபஷன் இல்லை. ஒன்லி இது வந்து சுகர் ட்ரீட்மெண்ட்டுக்கான விஷயம், அது மட்டும்தான் அந்த இடத்துல துர்கில் ஃபேமஸ். வேறு எங்கேயுமே அது ஃபேமஸ் இல்லை. சரி வந்ததும் வந்துட்டோம், கோயிலையாவது பார்த்துட்டு வருவோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஆஞ்சநேயருக்கும் சிவனுக்கான கோயில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அந்த சிவன் கோயிலில் சில சிவன் கோயிலில் பார்த்திங்கன்னா நம்மளே கையை வச்சு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுற அளவுக்கு நம்ம கருவறையெல்லாம் பண்ண முடியாது இல்லையா அந்த மாதிரி பூஜையெல்லாம். ஆனால் இங்கே நம்மளே வந்து <clears throat> கையை வச்சு சிவனுக்கு வந்து பூஜை பண்ணலாம். அந்தளவு வந்து ஒரு ஃப்ரீனஸ் இருக்குது. இப்போ இந்த கோயிலில் கூட வந்து சிவனுக்கு ஒருத்தர் பூஜை பண்ணிட்டு தான் இருந்தார் ஆக்சுவலி. அந்தளவு வந்து அங்கே நம்ம வந்து இப்போ சாமியை தொட்டு பூஜை பண்ணலான்ற அளவுக்கு அங்கே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாத ஒரு விஷயமா இருந்தது அந்த விஷயம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒயிட் கலர் ஷர்ட்டு பண்ணிட்டு இருந்தார். சரி, இது வந்து ரெண்டாவது கோயில். போன வாட்டி பார்த்தது முதல் கோயில், இது ரெண்டாவது கோயில். இங்கே பார்த்துட்டு இது பின்னாடி ஒரு சின்ன ஆறு மாதிரி, ஆறு ஆறா குளமா ஏதோ ஒன்றுங்க, ஆறோ குளமோ. அதை தாண்டி வந்து இதுதான் அந்த ஆறோ குளமோ உடையவர். இது பக்கத்துலேயே ஒட்டின மாதிரி தான் இந்த கோயில். இது அப்படியே பார்த்துட்டு அந்த ஆற்று குளத்தில் வந்து ஆக்சுவலி ஒன்றுமே இல்லைங்க, நல்லாவே இல்லை. எல்லாருமே குளிக்கிறாங்க. குளிக்கிறது கூட பிரச்சனை இல்லை, துணியை வாஷ் பண்ணி அவ்வளோ கலேஜ் பண்ணி வச்சுருக்காங்க அந்த இடத்த. ஓகே, ஆனால் அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோயில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு தான் நம்ம அடுத்து இப்போ போக போகிறோம், மூணாவது கோயில். பட் இந்த இடத்துல பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஆனால் சுற்றி ஒரே துவைச்சி காய போட்டு அங்கேயே குளித்து அங்கேயே நாஸ்தி பண்ணி ஏக்குன்னு இருந்தது. சாமி கோயில் இப்படி பண்ணலாமான்னு தெரியல, what ever, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஸோ நம்ம போகலான்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போனோம். அந்த கோயில் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஷூட்லாம், அதனால் என்னால் உள்ளே எடுக்க முடியல. ஆனால் அதுவும் பழைய கோயில், பழடைஞ்ச கோயில் தான். இந்த குரங்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நல்லா ஆயா வந்து வடை சுட்ட மாதிரி அழகாக உட்காந்துட்டு இருந்தது. பேச பேச அதுவும் அந்த மாதிரி சவுண்டு கொடுத்து இப்படி பொசிஷன் அப்படி பொசிஷன் மாறி மாறி வந்து உட்காந்துதா அழகாக இருந்தது. மூஞ்சி மட்டும் கருப்பாக அழகாக இருந்தது. சரி, அதுவும் நம்ம வியூவர்ஸ் காட்டலாம் அப்படின்ட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். ஓகேங்களா. இப்போ வந்து சரி பசிக்க ஆரம்பிச்சிச்சுன்ட்டு நம்ம போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட போயிட்டோம். சாப்பாடு பார்த்திங்கன்னா அங்கே ஸ்பெஷல் வந்து எதுவுமே தெரியல அவனுக்கு. கேட்டால் இதெல்லாம் அங்கே இருந்ததில் நாங்கள் ஓகே இதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு சாப்பிட்டோம். பிரியாணி, அப்புறம் அந்த என்ன சொல்கிறது பட்டர் நானா, ஆமாம் பட்டர் நானு, அதுக்கப்புறம் எக்கு மசாலா அப்படின்னு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம்.
பிரியாணி என்ன இருந்தாலும் பிரியாணின்றது ஒரு எமோஷன்னு சொல்கிற மாதிரி நம்ம ஊர் பிரியாணி தாங்க சூப்பர். அங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் தான் இருந்தது. ஓகே, அந்த வேலையை முடிச்சோமா. அப்படியே நம்ம ஈவினிங் டைம் என்ன பண்ணுவோம்? Obviously shopping. வந்தது ஒரு நாள், என்னடா இது ஒரே நாள் எல்லாம் பண்ணுறான்னு கேட்டால் ஒரே நாள் தாங்க எங்களுக்கு டைமு. நாங்கள் அன்றைக்கி காலைல ஆறு முப்பத்தஞ்சுக்கு அந்த சுகர் மாத்திரை சாப்பிட போனோமா, அந்த சுகர் மருந்து அன்றைக்கி போயிட்டு அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு எங்களுக்கு வந்து ரிட்டன் ட்ரெயின். ஸோ இந்த ஒரு நாளுக்காக தான் இந்த இது. இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது அந்த ராமரோட இது. ஆக்சுவலி பயங்கரமாகவே பண்ணியிருந்தாங்க. ஒரு ஃபைவ் டு டென் லேக்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவு பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அங்கே இருந்தவங்க கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதோட வீடியோஸ் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். நைட்டு என்ன செலிப்ரேஷன் நடந்தது அப்படின்றது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும் கமெண்டில் சொல்லுங்கள். வேணும்னா நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இல்லை வேணானாலும் ஓகே, நோ இஷ்யூஸ், விட்டுடலாம். இந்த இடம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ராமரோட அந்த இந்த இடத்துல நைட்டு நடந்தது ஆக்சுவலி. ஸோ அங்கேருந்து வந்து ஒரு டீ குடிக்கலாம், அப்படியே ஷாப்பிங் போய்ட்டு டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ரோட்டுக்கு வந்தோம். இந்த ரோட்டில் இந்த ஆட்டோக்காரன் ஏதோ ஒரு ரோடு பேர் சொல்லி இறக்கி விட்டான். அந்த ரோட்டுக்கு வந்து ஒரு ஆட்டோக்காரன் கிட்டே கேட்டு இறங்கிட்டு வந்தோம். நான் வந்து நல்லா உட்காந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுத்துகிட்டு டீ குடிக்கலான்னு வந்தோடனே எங்கள் ஹஸ்பண்ட் கேட்டார், இந்த இடம் எங்கேன்னு தெரியுதான்? தெரியலையேப்பா, எந்த இடம் இது, நல்லா இருக்குல்ல, ஒரு மாதிரி ஃபுல்லாக ஃபுல்லாக அப்படியே ட்ரெஸ்ஸஸ் அது இதுன்னு. அட லூஸு, இதுதான் காலைல நம்ம வந்து மருந்து குடிச்ச இடம் அப்படின்னாரு. ஐயையோ, என்ன சொல்லுறீங்க, அப்படியா, எனக்கு இது தெரியலையேங்க. அதோ பார், அந்த இடம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நம்ம அந்த சந்திர தான் போய் மருந்து காலையில் குடித்தோம் லூஸு, அதே இடத்துக்கு தான் வந்திருக்கோம். காலையில் அப்படியே நிசப்தமாக இந்த இடம் தான், இப்போ ஈவினிங் பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னாரு. அடைச்ச குறுக்க இந்த கம்பியை மறந்துட்டு நின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோதாங்க, இதுதான் இன்னி வீடியோட விஷயம். நீங்களும் முடிஞ்சால் போய் பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் அதை போட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் சுகர் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதனா டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்காக thank you. Bye சீரி.